வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் இருபது. இரவு தாமதமாக தூங்கியதால் வேண்டா வெறுப்பாக கண் திறந்தாள் அகல்யா. அவள் கண் முழிக்கும் அழகை சயன போசில் படுத்து ரசித்துக் கொண்டிருந்தான் ஆடவன். கணவனை பார்த்ததும் லேசாக அவள் இதழ்கள் விரிய, ஹாப்பி பர்த்டே my queen என்று முத்தமிட, சீ எச்சி என்று அவன் எச்சில் பட்ட இடத்தை துடைத்தாள். முறைத்து கொண்டு எழுந்தவன் அவளை தூக்கி கொண்டான். என்ன பண்றீங்க என கூச்சலிடும் மனைவியை குளியல் அறையில் விட்டவன், குளிச்சுட்டு வாங்க பர்த்டே பேபி என்றான். என்னங்க இதெல்லாம் என சினுங்கும் மனைவியை உள்ளே தள்ளியவன் கதவை சாற்றினான். ஆனந்த சிரிப்போடு குளியலை முடித்தவள் வெளியில் வர, நேற்று அவன் தேர்வு செய்த உயர் ரக புடவை மெத்தையில் இருந்தது. கூடவே மேல் சட்டையும் தைத்து வைத்திருந்தது. ஆச்சரியம் அவளை சூழ்ந்து கொள்ள கணவனை தேடி நடந்தாள். கதவு வெளிப்புறம் பூட்டியிருப்பதை அறியாதவள் திறக்க முற்பட்டாள். அவள் கதவருகே வந்துவிட்டதை உணர்ந்தவன், நேத்து இந்த புடவை உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு எனக்கு தெரியும் இல்லையா? உன்னை முழுசா காதலிக்கிறேனான்னு கேட்டா பதில் இல்ல. ஆனா நீ என்ன ஆசைப்பட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துடுவேன். அதை கட்டிட்டு சொல்லு, கதவை திறந்து விடுறேன் என்றான் காதலோடு. பதில் கொடுக்க வார்த்தை இல்லாமல் கதவில் சாய்ந்து கொண்டிருந்தாள் அகல்யா. அவள் பதில் கொடுக்காமல் இருப்பதால் ஆடவன் குரல் கொடுக்க, லவ் you Esha என்று கணவனின் பரிசை உடலோடு உடுத்தி கொண்டாள். நேற்று இரவாவது தான் சொல்லும் பொழுது பதிலுக்கு அவளும் சொல்வாள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனான். இப்பொழுது அவன் எதிர்பார்க்காத நேரம் ஆசைப்பட்ட வார்த்தை கிடைத்துவிட தொட்டு கட்டிக்கொள்ள முடியாமல் கதவோடு தன் உணர்வுகளை தக்க வைத்துக் கொண்டான். லயா, எனி ஹெல்ப்? எனக்கு நல்லாவே புடவை கட்ட தெரியும் என பல்பு கொடுத்தாள் கணவனுக்கு. இதழை சுழித்து தனக்குத்தானே ஒழுங்கு காட்டிக் கொண்டவன், எனக்கு தெரியாது லயா, எப்படி கட்டணும்னு சொல்லிக் கொடுக்கிறியா என வெட்கமே இல்லாமல் மீண்டும் உள்ளே வரட்டுமா என்று மறைமுகமாக கேட்டான்.
நீங்க எப்படி சுத்தி வளைச்சு கேட்டாலும் என் பதில் ஆணியே என்று முடிக்காமல் நகைத்தாள். ரொம்ப தான் என்றவனுக்கு தரிசனம் கொடுத்தாள் புது புடவையில். கண்கள் வேகம் எடுத்து படம் எடுத்து கொண்டது அவளை. கண்களால் ரசித்ததை சுட்டி காட்டியவன், ரெடியாயிட்டு வா அகல், கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்றவனை இந்த முறை தன்னோடு அழைத்து சென்றாள். முழு அலங்காரத்தோடு புன்னகை முகமாக அவன் முன்பு நிற்க, உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கல்லையா, என் கண்ணே அதிகம் பட்டுடுச்சு, திருஷ்டி சுத்தி போட்டான். ரொம்ப ஓவரா பண்றீங்க என வரும் வெட்கத்தை சாமர்த்தியமாக அவனுக்கு காட்டாமல் மறைத்தாள். இன்னைக்கு ஒரு நாள் தான் லயா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்று சிரிக்க வைத்தவன் முறைக்கவும் வைத்தான். ஜீபூம்பா இரண்டாவது வாழ்த்தை தெரிவிக்க மூவரும் கோவிலுக்கு சென்றார்கள். பாவம் செல்ல பிராணி மட்டும் காரில் இருந்து கொள்ள அவனுக்காக கடவுளை தரிசித்து விரைவாக வந்து விட்டார்கள். உங்க அலும்பு தாங்க முடியல, செல்லமாக அலுத்து கொள்ளும் மனைவியை அழைத்து கொண்டு உணவகம் வந்திருந்தான். அவளுக்கு பிடித்த உணவுகள் அங்கு இடம்பெற்றிருக்க இனிமையான பேச்சுக்களோடு காலை உணவை முடித்தார்கள். சாப்பிட்ட கையோடு மருத்துவமனைக்கு செல்ல இருவரின் தோரணையை பார்த்து வியந்தார்கள். மனம் நிறைந்த பெரியவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். தயாளன் வீட்டிற்கு வர இன்னும் நான்கு நாட்கள் இருக்க இன்றே வந்தாக வேண்டும் என அவசரமாக வேலைகளை முடித்தான். எதற்கு என்று மூவரும் கேட்க மாலை சொல்வதாக நழுவினான். குழந்தை போல் காலையிலிருந்து பாவித்துக் கொண்டிருக்கும் கணவனிடம், நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப சிரிப்பா இருக்குங்க. காலம் போன காலத்துல என்னமோ இப்பதான் கை குழந்தைக்கு பிறந்த நாள் விழா நடத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நாள் நீ எனக்கு குழந்தைதான் லயா, மீதி நாள் எல்லாம் நான் உனக்கு குழந்தை என்றதும் அவனை விட்டு பார்வையை அகற்ற அதிக நேரம் தேவைப்பட்டது அகல்யாவிற்கு. அவள் ஆசைப்பட்டு கேட்டது போல் ஆசிரமத்திற்கு மதிய சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தான். அவள் பெயரில் சாப்பாடு விநியோகம் செய்யப்பட அங்கு இருப்பவர்களின் ஆசிர்வாதத்தோடு மதிய உணவை அங்கேயே முடித்தார்கள். முடித்த கையோடு அழைத்து சென்றான் மாமியார் வீட்டுக்கு. இதுதான் முதல் முறை என்பதால் மருமகனை புன்னகையோடு வரவேற்றார் சுகன்யா. தரணீஸ்வரனை பற்றி கேட்ட விஷயங்கள் கசப்பாக இருந்தாலும் ஒரே மருமகன் என்பதால் சிறப்பாக கவனித்தார். அதிலும் மகளின் முகத்தில் தெரியும் சிரிப்பை வைத்து இருவருக்குள்ளும் சுமூகமான உறவு இருக்கிறது என்பதை அறிந்து நிம்மதி அடைந்தார். மச்சான் அருண் ஜீபூம்பாவை பார்த்து மிரள மச்சானை சேர்த்தணைத்து நண்பனாக்கி விட்டான் செல்ல பிராணியோடு.
மாமியாருக்கு கண்ணை காட்டியவன் மனைவியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டில் கால் வைத்தவள் கண்களை மூடினான். சிரிப்போடு நடந்தவளை தோட்டத்தில் நிற்க வைத்தவன் விழி திறந்தான். அங்கு அவனால் வளர்க்கப்பட்டு உயிரை மாய்த்து மீண்டும் உயிர் பெற்ற மஞ்சள் வண்ண ரோஜாக்கள் அவள் உருவத்தில் மின்னிக் கொண்டிருந்தது. ரோஜா பூவில் இருக்கும் மனைவியின் முகத்தை காட்டி புன்னகைத்தவன், பிடிச்சிருக்காலையா என்றிட அழுத்தமாக கட்டி கொண்டாள். தலையை வருடி கொடுத்து அவன் மீண்டும் கேட்க முத்தத்தை மட்டுமே பதிலாக கொடுத்து கொண்டிருந்தாள். உடையை மாற்றிக்கொண்டு அவளை எங்கோ அழைத்து செல்வதாக வெளியேறினான். அகல்யா பலமுறை கேட்டும் பதில் சொல்லவில்லை. கண்ணை கட்ட வைத்து நேராக அழைத்து சென்றான் கம்பெனிக்கு. கண்ணை விட்டு ஆடை விலகியதும் வியந்தாள் ஜீபூம்பாவை பார்த்து. தலையில் கேப் அணிந்து உடல் முழுவதும் வண்ண காகிதங்கள் சுற்றி கொண்டு வாயில் பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை பிடித்து கொண்டு நின்றிருந்தது. புன்னகையோடு செல்ல பிராணியை கட்டி கொண்டவள் இன்னும் வியந்து போனாள் தன் குடும்பம் மொத்தமும் அங்கு இருப்பதை பார்த்து. பாவம், தயாளனை கூட விட்டு வைக்கவில்லை அவளின் கணவன். வீல் சேரில் அமர்ந்து கொண்டிருந்தார் மனைவியோடு. இரு வீட்டிலிருந்தும் சற்று முன்னர்தான் அவள் கிளம்பியிருக்க என்ன நடக்கிறது என்று சந்தேகமாக கணவனை பார்த்தாள். தோளை குலுக்கி ஒன்றும் இல்லை என்றவன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு என் மனைவியோட பிறந்த நாள், அந்த செலிப்ரேஷனோட இன்னொரு இனிப்பான செய்தியையும் உங்களுக்கு சொல்ல போறேன் என்றவன் அகல்யாவை கை வளைவிற்குள் வைத்து கொண்டு, இனி இந்த கம்பெனி சம்பந்தமா முடிவெடுக்க போற உரிமை என் மனைவி மிசஸ் தரணீஸ்வரனுக்கு மட்டும்தான் இருக்கு. நானோ இல்லை என் அப்பாவோ அதுல தலையிட மாட்டோம். அதோட அதிகாரப்பூர்வ நடவடிக்கை இன்னும் ஆறு மாசத்துல நடந்துடும். சோ உங்க புது எம்டிக்கு ரெண்டு வாழ்த்தா சொல்லுங்க என்ற பெரும் அதிர்வை அவளுக்கு கொடுத்தான். அன்று ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறான் என்று நினைத்தவள் உண்மையில் நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். மனைவியின் முகத்தை தட்டி இயல்புக்கு கொண்டு வந்தவன் அவள் முன்பு வைத்தான் தேன் கட்டிகையை. மாறாத திகைப்போடு அதை வெட்டியவள் யாருக்கு கொடுப்பது என்று கூட தெரியாமல் அப்படியே வைத்து கொண்டிருந்தாள். லயா என உணர்வு கொடுத்து தானே வாங்கிக் கொண்டான் கையில் இருப்பதை. விடுமுறை தினம் என்றும் பார்க்காமல் வந்திருந்த ஊழியர்களுக்காக சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்திருந்தான் தரணீஸ்வரன். கொண்டாடப்பட்ட விழா நிறைவு பெறும் தருணம் வந்ததும், அம்மா நீங்க அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க, நான் அத்தைய வீட்டுல விட்டுட்டு வரேன் என்றான். கடல் அலைகள் காற்றோடு குளிரையும் பிறந்த நாள் கன்னிக்கு பரிசளிக்க, என்னங்க நடக்குது, ஒன்னும் புரியல என்று தலையை மடியில் வைத்தாள். இனியும் அவஸ்தையோடு வைத்துக் கொள்ள விரும்பாதவன் அன்றைய நாளை கூறினான்.
பணம் வாங்கிய கையோடு, என்னை மன்னிச்சு நீங்க எப்ப பேசுறீங்களோ அப்ப பேசுங்கம்மா, நான் வேணும்னு எதையும் பண்ணல, எனக்கு அதுல இருந்து வர வழி தெரியல. இந்தா வழின்னு ஒருத்திய நீங்க என் கையில கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நிறைய மாற்றம். உங்க மகன் இனி உங்க மகனா இருப்பான். எனக்காக இல்லைனாலும் உங்க மருமகளுக்காக ஒன்னு கேப்பேன், மறக்காம செஞ்சு கொடுங்க என்றவனை வெகு நாட்கள் கழித்து அவர் திரும்பி பார்க்க, அந்த கம்பெனி உங்களோட உழைப்பு தான், இருந்தாலும் அதை என் மனைவி நிர்வாகம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்க சும்மா ஒண்ணும் கொடுக்க வேணாம், அதுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. என் மனைவிக்காகவும் அவளை எனக்கு கொடுத்த என்னோட அம்மாவுக்காகவும் வாழ்க்கை முழுக்க செஞ்சு கொடுக்கறேன் என்றான் தெளிவாக. அதற்கு என்ன அவசரம் என்று தயாளன் விசாரிக்க, உடனே செய்யணும்னு அவசியம் இல்ல, நான் சொல்லும் போது நீங்க சிரிச்ச முகமா என் மனைவி பக்கத்துல நிக்கணும், அந்த உத்தரவை மட்டும் இப்ப கொடுங்க என்றான். அவரோ மனைவியை பார்க்க பதில் சொல்லாமல் எங்கோ பார்த்து கொண்டிருந்தார் ஆதிலட்சுமி. பொறுத்திருந்து பார்த்த தரணி சம்மதம் கிடைக்காது என்ற எண்ணத்தில் நகர, நீ சொல்லி என் மருமகளுக்கு எதையும் செய்யணும்னு அவசியம் எனக்கு இல்ல. அவ என்னோட கம்பெனில வேலை பார்க்கும் போதே மேல ஒசத்தி வச்சு அழகு பார்த்தவன் நானு. இப்ப செய்ய யோசிக்க மாட்டேன். நீ கேட்காம இருந்திருந்தாலும் என்னோட அடுத்த நடவடிக்கை அதுவாதான் இருந்திருக்கும் என்றவருக்கு புன்னகையை பதிலாக கொடுத்து விட்டு வந்திருந்தான். முழுவதையும் கேட்டவள் வழக்கமாக அவன் செய்யும் செயலை செய்தால் மடியில் படுத்து, சந்தோஷமா இருக்கியாலயா என்பதற்கு அவள் இல்லை என்று தலையசைத்தாள். எதையாவது செஞ்சு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை சந்தோஷப்படுத்திடுவேன் லயா என்றான் உறுதியான புன்னகையோடு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க, என்னவோ நினைச்சு அந்த கம்பெனிக்கு வந்தேன், இப்ப இங்க உங்க மடியில இருக்கேன். வாழ்க்கை ரொம்ப விசித்திரமா தெரிஞ்சாலும் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு தோணுது. இருவரும் எதையும் பேசிக்கொள்ளாமல் அப்படியே இருக்க, எதுக்காக என் இடத்துல இன்னொரு பொண்ணை வச்சிங்க? கொஞ்ச நாள் காத்திருந்தா நான் வந்திருப்பேன்ல. உங்க கூட இருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதே அளவுக்கு எனக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணு இருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எனக்கு சொந்தமான அன்பை நீங்க எப்படி இன்னொருத்திக்கு கொடுக்கலாம்? பொறாமையா இருக்குங்க அவ மேல. என் புருஷன் மனசுல எனக்கு முன்னாடி இடம் பிடிச்சிட்டான்னு. என்ன இருந்தாலும் நீங்க அவளைதானே காதலிச்சிங்க. நமக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா இந்த மாதிரி என் கூட இருந்திருக்க மாட்டீங்கல்ல. அதற்கு மேல் பேச முடியாமல் கட்டிக்கொண்டு அழுதாள். அவனும் அழுகிறான் என்பதை அறியாது. அழுது ஓய்ந்தவள் அவனை விட்டு விலகி, சாரிங்க, உங்ககிட்ட இத பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னையும் மீறி வந்துடுது. எப்பவாவது நான் இந்த மாதிரி பேசினா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க என அவளின் மனநிலையை தெளிவாக உணர்த்தினாள். மனைவியின் மடியில் படுத்து கொண்டவன், மன்னிப்பை மட்டும்தான் வாழ்க்கை முழுக்க உனக்கு சொல்ல முடியும். எனக்கு தெரியாது லயா நீ வருவன்னு. தெரிஞ்சிருந்தா அப்பவே எனக்காக என் லயா இருக்கா, நீ வேணா போடின்னு சொல்லியிருப்பேன். உன்னோட கண்ணீருக்கு காரணமா இருந்திருக்க மாட்டேன். நீ யாரையாவது என் இடத்துல வச்சா தாங்கிக்க முடியாது என்னால. அப்படி இருக்க உனக்கு எவ்வளோ வலிக்கும்னு புரியுது. தப்பு பண்ணிட்டேன் லயா, உனக்கு துரோகம் பண்ண போறேன்னு தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இந்த ஒரு தடவை மட்டும் என் தப்ப கொஞ்சம் சகிச்சுக்க. வாழ்க்கை முழுக்க உன்னை மட்டுமே இந்த இடத்துல சுமந்துட்டு செத்து போயிடுறேன் என இதயத்தில் கை வைத்தான். அவள் பதில் பேசாமல் இருக்க, உன்னால என்ன சகிச்சுக்க முடியாதுன்னு தோணுச்சுன்னா மறைக்காம சொல்லிடுலையா, தொந்தரவு பண்ணாம விட்டு விலகிடுறேன். உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைய என்றவன் முடிக்க முடியாமல் அவளை விட்டு எழுந்து விட்டான். தடுக்கும் மனநிலை அகல்யாவிற்கு இல்லாமல் போனதால் அமைதி காக்க காற்றோடு காற்றாக தன் வலியை வெளியேற்றிவிட்டு மறைந்தவன் துணிவோடு அவளை நெருங்கினான். அப்போதும் உணர்வுகளை கொட்டாமல் அவள் அமர்ந்திருக்க, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுலையா, விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்துடுறேன் என்றான் தரணீஸ்வரன். பிறந்த நாள் பெண்ணின் பார்வை அவன் மீது விழ பார்க்க தைரியம் இல்லாமல் திரும்பிக் கொண்டான். வீட்டுக்கு போலாங்க என்றாள். எதையும் பேசிக்கொள்ளாமல் இருவரும் வீடு வந்து சேர்ந்தார்கள். வெகு நாட்கள் கழித்து வீட்டிற்கு உயிர் வந்தது போல் இருந்தது அனைவரும் இருப்பதால். தயாளன் ஜீபூம்பாவோடு நன்றாக விளையாடினார். மருமகளுக்கு பிடித்த உணவை செய்த ஆதிலட்சுமி காத்து கொண்டிருந்தார் இருவருக்காக. வந்தவர்களை அன்போடு வரவேற்க வராத சிரிப்பை வரவழைத்து கொண்டு இரவு உணவை நிறைவு செய்தார்கள். இருவரும் அறைக்குள் செல்ல தயங்கினார்கள். அதிலும் தரணி பெரும் போராட்டமே செய்தான் மனதோடு. இப்போது வரை மனைவி மார்பில்தான் தினமும் துயில் கொள்கிறான். என்ன சம்பவம் தங்களை சுற்றி நடந்தாலும் இரவு நேர தூக்கம் மட்டும் இருவரையும் பிரிக்காமல் இருக்கும். அதை எண்ணி கலங்கியவன் இன்றைய நாளை கடக்க துணிவில்லாமல் தயங்கினான். அவள் உணர்வுகளை வார்த்தையாக கேட்டவன் உள்ளம் உடைந்தது உண்மை. தன்னால் தான் அழுகிறாள் என்ற எண்ணமும், தவறான வாழ்க்கையை எப்படி தேர்வு செய்தோம் என்ற குற்ற உணர்வும், நல்ல பெண்ணை திருமணம் செய்து தவிக்க விடுகிறோம் என்ற ஆதங்கமும் அவனை மாற்றி மாற்றி தாக்கிக் கொண்டிருந்தது. பதில் தெரியாத காரணத்தினால் அவளோடு எப்படி ஒன்றாக உறங்குவது என்ற சிந்தனையில் தோட்டத்திற்கு சென்று விட்டான். அறையில் இருந்தவள் எண்ணம் கணவனை சுற்றியே இருந்தது.
தாலி கட்டும் முன்பும் பின்பும் யாரை கண்டால் அருவருத்து போனாலோ அவனே எல்லாமானான் அவளுக்கு. தரணி இல்லாமல் வாழ முடியுமா என்ற கேள்வி அவளுக்குள் உருவாக கனவாக புதைந்து போன ஆசை வாழ்க்கை மெல்ல உயிர் பெற்றது. கூடவே அவனை போல் நீயும் திருமணமானவள்தான் என உள்ளம் உரைக்க உண்மையை மறைக்கும் துணிவில்லாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். இடுப்பு வலி எடுக்க இயல்புக்கு மீண்டவள் மணியை பார்த்தாள். சரியாக நள்ளிரவை தொட இன்னும் ஐந்து நிமிடங்கள் தான் இருக்கிறது. எண்ணங்கள் கலைந்து கணவனை தேட ஆரம்பித்தவள் ஒவ்வொரு இடமாக சுற்றி அவனிடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அகல்யாவின் உருவத்திற்கு ஏற்ப அலங்கரிக்கப்பட்ட ரோஜாக்கள் பக்கத்தில் அமர்ந்திருந்தான் தரணீஸ்வரன். அருகில் சென்றவள் அப்படியே நின்று விட்டாள். உடனே, உன்னோட மனசுக்கு என்ன மாதிரி ஒரு அசிங்கத்தை கடவுள் புருஷனா கொடுத்திருக்க கூடாது. அவளை அந்த மாதிரி பார்த்த அன்னைக்கு எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்குமோ அதே மாதிரி தானே இப்போ என்னோட இன்னொருத்தி வாழ்ந்திருக்கான்னு நினைக்கும் போது உனக்கும் இருக்கும் என்றவன் நிறுத்தி, நான் பட்ட வேதனைய வேற யாரும் படக்கூடாதுன்னு பல நாள் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். அப்படி இருக்க என்னை காப்பாத்துற சாமியா வந்த உனக்கு அந்த வலிய கொடுத்துட்டேனே. நான் பண்ண பெரிய தப்பு உன் கழுத்துல தாலி கட்டினதுதான். கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடு, இத சரி பண்ணி ஆசைப்பட்ட மாதிரி இந்த குப்பையிலிருந்து உன்னை அனுப்பி வச்சிடுறேன். ஆனா நீ இல்லாம நான் எப்படி இருக்க போறேன்னு தான் தெரியலலையா. உணர்வு பூர்வமாக உள்ளத்தை உரைத்தான். உங்களை விட்டு எங்கேயும் போறதா எண்ணம் இல்லை ஈஸ்வா. நீங்க பண்ண தப்புக்கு வாழ்க்கை முழுக்க என் கூட வாழ்ந்தே தண்டனைய அனுபவிங்க என்றவளை அவன் திரும்பி பார்க்காமல் இருக்க, நாளைக்கு கம்பெனிக்கு போக வேணாமா, கண்டதையும் பேசிட்டு இருக்காம வந்து தூங்குங்க என்றவள் நகர்ந்து விட்டாள். வெகு நேரம் கழித்து அறைக்குள் வந்தவன் உடையை மாற்றிக்கொண்டு வந்தான். கணவன் வருகையை அறிந்தவள் பக்கத்தில் தலையணையை போட்டுவிட்டு திரும்பி படுக்க பல யோசனைகளுக்கு நடுவில் தனக்கான தலையணையை எடுத்துக்கொண்டு கீழே படுத்தான். திரும்பி படுத்திருந்தவள் உணர்வுகள் இன்னும் கணவன் பக்கத்தில் படுக்கவில்லை என்று உரைக்க திரும்பி பார்த்தாள். அவள் முதுகை பார்த்தபடி படுத்து கொண்டிருந்தவன் மனைவி பார்ப்பதை அறிந்து திரும்பிக் கொண்டான். அளவு கடந்த கோபம் அகல்யா முகத்தில். எவ்வளவு நேரம் தன்னை விட்டு விலகி இருக்க முடியும் அவனால் என எண்ணிக்கொண்டவள் கண்ணெடுக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். மணி சரியாக ஒன்று முப்பது ஆனது. புரண்டு படுத்து தவித்துக் கொண்டிருந்தவன் அவளை திரும்பி பார்க்க எரிச்சலான முகத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள் அவனை. லயா என்றதும் அவள் வெடுக்கென்று திரும்பி படுத்து கொள்ள இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பக்கத்துல படுத்துக்குவா என்று உத்தரவு கேட்டான் அவளிடம். திரும்பி பார்த்து முறைத்தவள் மீண்டும் திரும்பிக் கொள்ள அரை மணி நேர யோசனைக்கு பிறகு ஒரு வழியாக மனைவி அருகில் படுத்தான். ஆடவனின் வருகையை உணர்ந்தவள் கண்களை மூடிக்கொள்ள தூரத்திலிருந்து அவஸ்தைப்பட்டவன் அருகில் பெரும் அவஸ்தைப்பட்டான். அவளை திரும்ப சொல்வோமா என்று சிந்தித்தவன் தயக்கத்தில் கேட்கவில்லை. சில நொடிகள் கழித்து அதே மனம் கேட்டுப்பார் என்றிட லயா என்று அவளை ஒட்டியவாறு படுத்தான். பதில் கொடுக்காமல் அகல் அப்படியே இருக்க ஒரு கையை அவள் வயிற்றில் சுற்றி கொண்டு சாரி என்றான். வெடுக்கென்று கணவனின் கையை தட்டிவிட்டாள். அதன்பின் கை போடும் முயற்சியில் அவன் ஈடுபடாமல் இருக்க ஆடவன் புறம் திரும்பி படுத்தாள். தரணீஸ்வரன் வலியோடு பார்த்து கொண்டிருக்க, அதான் இவ்வளோ நேரம் நான் இல்லாம இருந்துட்டீங்களே, அப்புறம் எதுக்காக முழிச்சிட்டு இருக்கீங்க? என்னையெல்லாம் உங்களுக்கு எப்பவும் பிடிக்காது, டைவர்ஸ் கொடுத்து அனுப்பி வச்சிடுங்க, வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றவளின் மார்போடு ஒடுங்கி போனான். கோபத்தில் கைகள் அணைத்து கொள்ளாமல் இருக்க, எவனாவது வந்தா கொன்னுடுவேன், எனக்கு மட்டும்தான் இந்த இடம் சொந்தம் என்று அவளை இன்னும் பொம்மை போல் இருக்க வலித்தாலும் அசையாமல் இருந்தாள். மனையாளின் கோபம் குறையாது என்பதை உணர்ந்தவன், பர்த்டே பேபிக்கு இன்னொரு கிஃப்ட் வச்சிருக்கேன் என்று பேச்சை மாற்றினான். புருவம் சுருக்கிய அகல்யா கேள்வி தொடுக்க, இதான் என்றான் இதழை தன் இதழால் இழுத்து. இதை எதிர்பார்க்காதவள் அவனை அடித்து கொண்டு விலக பார்க்க தனக்கானதை எடுத்துக்கொண்டே விட்டான். பொறுக்கி என்று முடியை பிடித்து ஆட்டிக்கொண்டிருக்க, இந்த மாதிரி நீ கோபப்பட்டா கூட தாங்கிப்பேன், பீச்ல இருந்த மாதிரி மனசு உடைஞ்சி ஒரு சொட்டு கண்ணீர் மட்டும் விட்டுடாதலையா, தரணி தன்னைத்தானே மாய்ச்சுப்பான். இப்பவும் நீ எனக்காக தான் இந்த இடத்த கொடுக்கறன்னு தெரியும், ஆனாலும் ரோஷத்தோட வேணாம்னு சொல்ற தைரியம் எனக்கு இல்ல என்றவன் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் கட்டி கொண்டான். மார்போடு முத்தம் ஒன்றை பதித்து லவ் you லயா என்றிட இவளது கைகள் அரவணைத்து கொண்டது. இருவரும் வெகு நேரமாக அப்படியே இருந்தார்கள். தூக்கம் இன்று விடுமுறை கொடுத்து விட்டது போல இருவருக்கும் வர மறுத்தது. சுகமான மனநிலையில் தூங்குலையா என்றவன் அவளை தட்டி கொடுக்க, நீங்க தூங்குங்க என்றாள். என்னன்னு தெரியல, தூக்கமே வரமாட்டேங்குது. எனக்கும் தாங்க. அதன் பின் இருவரும் பேசிக்கொள்ளாமல் இமைகளை மூடிக்கொண்டு துணையின் சிந்தனையில் சுழன்று கொண்டிருக்க ஆடவன் கைகள் போர்வையை தாண்டி சென்றது. உணர்ந்தும் உணராதது போல் படுத்திருந்தாள் அகல்யா. அதை கண்டு கொண்டவன் அவள் விழிகளை நோட்டம் விட்டு மீண்டும் முன்னேறினான். இடையை பிடித்து கொண்ட கைகள் அந்த இடத்தை வருடிவிட தலை வருடி கொண்டிருந்த அவளின் கைகள் நின்றது. தரணி கைகள் நிற்க விரும்பாததால் இடை முழுவதையும் அளந்தது.
கூச்சம் கொண்ட உடல் அவன் தலையை இறுக்க பிடித்து கொள்ள லேசான வலி உண்டானது தரணீஸ்வரனுக்கு. உடனே வருடுவதை நிறுத்தியவன் அவள் விழி நோக்க நெளிவை கொடுத்த கைகள் நின்றதில் அவசரமாக கண் திறந்தாள். இருவரின் விழிகளும் தாக்கிக் கொண்டது. அதில் கைகள் மீண்டும் தன் வேலையை தொடர கூச்சம் தாங்காமல் திரும்பி படுத்து கொண்டாள். போர்வையை விலக்கியவன் அவள் முதுகை இந்த முறை குத்தகைக்கு எடுத்துக்கொள்ள தாங்க முடியாத சுக வேதனையில் கணவனின் மார்போடு சேர்ந்து கொண்டாள். அடுத்த கட்டத்தை தொட இருவருக்கும் தயக்கம் உண்டாக யார் முதலில் ஆரம்பிப்பது என்ற தயக்கத்தோடு நின்றார்கள்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை.